Hi Janani.
Hi Chezhiyan.
ஆமா, நீ ஒரு இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இடம் பார்த்துட்டு இருந்தில்ல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டியா?
ஆமா, இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். கையில ஒரு அமௌண்ட் வச்சிருந்தேன், அது டபுள் ஆகுற மாதிரி இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்.
ஓ அப்படியா, சரி, இப்போ எங்க போற?
இப்போ மறுபடியும் அதே இடத்துல அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண போய்கிட்டு இருக்கேன்.
எங்கன்னு சொல்லு, நானும் பண்றேன்.
உனக்கு தெரியாதா? நம்ம Kovilpatti Dream House Real Estate and Builders அவங்களே லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி கொடுக்கறாங்க. நாம இடத்த வாங்கி கொடுத்தா அவங்களே சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
இன்னும் கூட இடத்த பத்தி விவரமா டீட்டெயிலா சொல்லுங்க ஜனனி.
அதாவது செழியன், நம்ம கோவில்பட்டி டு விளாத்திகுளம் போற வழியில எம் குமரட்டியாபுரத்துல ரெண்டு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட் இருக்குது. அத இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு சென்டா பிரிச்சு தருவாங்க. ஒரு சென்ட்டோட விலை அறுபத்தஞ்சாயிரம் மட்டும்தான். இருபத்தஞ்சு சென்ட்டோட விலை பதினாறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மட்டும்தான்.
எனக்கு இந்த லீகல் அதை பத்தி எல்லாம் ஒன்னும் தெரியாத.
அதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க டாக்குமெண்ட் கம்ப்ளீட்டா வக்கீலோட ஒப்பீனியனோட டீட்டெயிலா எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாம செக் பண்ணிட்டு நம்ம பெயருக்கு கிரையம் வாங்கினதுக்கு அப்புறம் நம்பிக்கையா கூடவே இருந்து பட்டாவை நம்ம பெயருக்கு மாத்தி கொடுத்துருவாங்க. நம்பிக்கையா நம்ம கூடவே இருந்து பட்டாவை நம்ம பெயருக்கு மாத்தி கொடுத்துருவாங்க.
அப்படியா? இந்தா உடனே கிளம்பிடுற நம்ம கோவில்பட்டி ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு.
அது மட்டும் இல்ல செழியன், இந்த இடத்தோட விலை ஆறு மாசம் கழிச்சு ரெண்டு மடங்காக ரெட்டிப்பாகும்.
அப்புறம் என்ன மக்களே, நீங்க ஏன் இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது இந்த மாதிரி கையில அமௌண்ட் வச்சுக்கிட்டு இருந்தா இந்த இட இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாவை சொல்லி அவங்களையும் புக் பண்ண சொல்லுங்க.
Dream House Real Estate and Builders, Manthithoppu road, Annai Theresa Nagar, Lions Club அருகில், கோவில்பட்டி. தொடர்புக்கு செல் நம்பர் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஆறு six three eight zero six zero three six zero six.